சென்சார்ல கொஞ்சம் தகராறு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. படத்தை வெளியிடுறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஜெயலலிதா ஒரு வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. சென்சார் பண்ண படத்தை வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்ல முடியாது. விஜயினுடைய படங்கள் வருவதற்கு முன்னாடி எந்த படமாக இருந்தாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வரும். விஜய் நடித்து கொண்டிருக்கிற இந்த படத்தினுடைய ஒரிஜினல் கதை என்னது, நான் தான் எழுதினேன், இதை வந்து திருடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரிஜினல் கதாசிரியர் வழக்கு அப்படின்னு வரும். பாஜகவோட கூட்டணி வச்சதுனால பாஜக பயன்படுத்தி பிரமாதமான விளம்பரம்.
ம். ஓ!
இப்போ இன்னைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு வாரமாக இந்த படத்துக்கு தடை விதிக்கப்பட்டது, தடை நீக்கப்பட்டது, தடை விதிக்கப்பட்டது, தடை நீக்கப்பட்டது போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆக டெய்லி ஒரு விளம்பரம், டெய்லி செய்தி. ஆக இப்போ என்ன ஆகும், சும்மா இருக்கவங்க கூட இதில் என்ன தாண்டா இருக்குதுன்னு பார்க்கலான்னு பார்க்கட்டு போவாங்க.
ஆமா.
படத்துக்கு நல்ல விளம்பரம். ஜனநாயகன் படம் இப்போவே வெற்றி அடைஞ்ச மாதிரி தான் என் கணக்கு.
ம்.
இவ்வளோ பெரிய ஹைப் நல்லா கொடுத்துருக்கீங்க, பாஜக உங்களுக்கு அருமையான முறையில் நல்ல விளம்பரம் செய்து வாழ்த்துக்கள். ஜனநாயகம் படம் ஓடுறதுக்கும் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை உயர்த்திக்குவதற்கும் ஒரு அருமையான டிராமா ஒன்று அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா இன்னைக்கு எந்த பேப்பரை எடுத்தாலும் ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, விஜய்க்கு போடுகின்ற க கட்டளைகள் அமித்ஷா இது பண்ண, பாஜகவுக்கு நேர் எதிர்ப்ப எதிரான கட்சி யாரான்னு கேட்டாக்கா தவெக அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க.
ஹெட்லைன்ஸா தான் வருது. ம். பிம்பத்த.
அந்த அதை கொண்டு வரும்போது ஸ்டாலினுடைய திமுக வந்து பாஜக எதிர்க்கிறது இன்னைக்கு எடுத்தாக்கா திமுக கூட்டணி தான் எதிர்க்கிறங்கிறத விட இவருடைய எதிர்ப்பு பாஜகவை பார்த்து பயப்படுற அளவுக்கு விஜய் இருக்கிறாருன்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க.
ம். ஆமா. ஆ. ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், அ, தொடர்ந்து அ, ஜனநாயகன் படத்திற்கும் ஒரு பக்கம் ரிலீஸ் தள்ளி போகுது, மற்றொரு பக்கம் சிபிஐயும் இதே சமயத்தில் டெல்லிக்கு வர சொல்லி சிபிஐ அந்த டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராக சொல்லியிருக்காங்க. இப்போ இன்னைக்கு காலையில் வந்திருக்கக்கூடிய அண்மை தகவல், அ, விஜயனுடைய கேரவன், அந்த ஒரு பிரச்சாரத்துக்கு ஈடுபடுறாரு இல்லையா, கரூர் போனதுக்கும் அந்த கேரவன்ல தான் போனார். இப்போ அந்த கேரவனை பறிமுதல் செஞ்சு வச்சு இப்போ அதுவும் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்தடுத்த நெருக்கடிகள், தேர்தல் நெருங்கும் போது பாஜக தன்னுடைய வேலையை காட்டும்னு சொல்லி உங்களை போன்றவர்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தீங்க. தேர்தல் இப்போ வரப்போகுது ரெண்டு மாசத்துல, இப்படி அடுத்தடுத்த நெருக்கடி எப்படி பாக்குறீங்க சார்?
இது அருமையான நாடகம்.
நீங்கள் விஸ்வரூபம் படம் நினைவுபடுத்திக்கிட்டீங்கன்னா தெரியும். கமலா கமல் எடுத்த படம் அது, ஒரு ஆன்டி முஸ்லீம் படம். அந்த படத்துக்கு சென்சார்லாம் கொடுத்தாச்சு, கிளே கிளீன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. சென்சாரில் கொஞ்சம் தகராறு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. படத்தை வெளியிடுறதுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஜெயலலிதா ஒரு வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. சென்சார் பண்ண படத்தை தடை த வெளியிடுறதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்ல முடியாது. இந்த அம்மா சொல்லுச்சு. ஏன்னா இதில் வந்து ஆன்டி முஸ்லீம் இருக்குது, அது
சமூக பதற்றம் ஏற்படும்.
இதில் தான் குழப்பங்கள், இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் வரும் அப்படின்லாம் இது பண்ணிச்சு. அது அப்புறம் ஃபைட் பண்ணி ஈட் பண்ணி அப்புறம் முஸ்லீம் அமைக்கள்லாம் பேசி ஒரு பதினஞ்சு இருபது நாள் வெறும் விஸ்வரூபம் பற்றி. அதனால் என்ன ஆச்சுன்னா, என்னை பொறுத்தவரையிலும் தமிழ்லேயே ஒரு படம் வந்து தமிழ் படமே எனக்கு புரியாமல் போன ஒரு படம் வந்து அது விஸ்வரூபம் தான்.
<laughs>
இன்றைக்கு உள்ள அது என்ன கதை எடுத்தாரு என்ன சொன்னாருன்னு இன்னைக்கு இன்னைக்கு உள்ள தெரியல, பார்த்தேன்.
ம்.
அது அந்த அதில் ஓரளவு புரியல, அது அது தடை பண்ணுற அளவு அதில் என்ன இருந்ததுன்னு தெரியல. ஆக அந்த படம் ஓட ஓடன்னு ஓடிச்சு. இந்த தடையெல்லாம் போட்ட உடனே அது என்ன இருக்குதோ ஏது இருக்குதோன்னு எல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க.
ம்.
ஏறத்தாழ அதே இதுதான். நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயினுடைய படங்கள் வருவதற்கு முன்னாடி எந்த படமாக இருந்தாலும் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வரும். விஜய் நடித்து கொண்டிருக்கிற இந்த படத்தினுடைய ஒரிஜினல் கதை என்னது, நான் தான் எழுதினேன், இதை வந்து திருடி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரிஜினல் கதாசிரியர் வழக்கு அப்படின்னு வரும். அது உடனே அதை வச்சுக்கிட்டு ஒரு இருபது நாள் அந்த விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்கும். வந்துக்கிட்டே இருந்தால் அந்த படத்தை விடுவாங்க. அப்போ இந்த இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டாக போட்டாக்க யாரும் பார்க்க மாட்டாங்க. செய்திகளாக போடும்போது செய்திகளுக்கு கொடுக்குற பரபரப்பில் அந்த படங்கள் ஓடிடும். ஒரு நாலு படம் அந்த மாதிரி ஓடிச்சு. அஞ்சாவது படம் சரியாக போகல அவருக்கு. இந்த மெர்சல் போடுற சில படங்கள்லாம் சரியாக போகல. அதாவது இவர் படங்கள் வர்றதுக்கு முன்னாடி மூல கதாசிரியர்னு ஒருத்தர் வந்து க இது பண்ணுவார், அதை அந்த வழக்கு போட்டு அந்த அந்த ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தார். ஒரு மூணு படம் அதில் அந்த மாதிரி அந்த ஸ்டண்ட் அடித்தார் விளம்பரத்துக்கு.
ஓ! ஹிட்டு. ஓ!
இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சதுனால பாஜக பயன்படுத்தி பிரமாதமான விளம்பரம்.
ம். ஓ!
இப்போ இன்னைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு வாரமாக இந்த படத்துக்கு தடை விதிக்கப்பட்டது, தடை நீக்கப்பட்டது, தடை விதிக்கப்பட்டது, தடை நீக்கப்பட்டது போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆக டெய்லி ஒரு விளம்பரம், டெய்லி செய்தி. ஆக இப்போ என்ன ஆகும், சும்மா இருக்கவங்க கூட இதில் என்ன தாண்டா இருக்குதுன்னு பார்க்கலான்னு பார்க்கறது போவாங்க.
ஆமா.
படத்துக்கு நல்ல விளம்பரம்.
ம்.
வாழ்த்துக்கள் விஜய்க்கு. இந்த படம் ஜனநாயகன் படம் இப்போவே வெற்றி அடைஞ்ச மாதிரி தான் என் கணக்கு.
ம்.
இவ்வளோ பெரிய ஹைப் நல்லா கொடுத்துருக்கீங்க. பாஜக உங்களுக்கு அருமையான முறையில் நல்ல விளம்பரம் செய்து வாழ்த்துக்கள், வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
ம்.
ஆனா சார், இது வந்து பாஜக ஆ, தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பித்து விட்டது. தேர்தல் நெருங்கக்கூடிய சமயத்தில் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை திட்டமிட்டே கொடுக்கிறது. அ விஜயை தன்னுடைய தங்களுடைய அணிக்கு அணிக்குள் சேர்ப்பதற்கோ அல்லது தங்களுடைய டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு விஜய் உள்ளாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இப்படிலாம் செயல்படுறாங்கன்ற ஒரு விஷயம் சொல்றாங்க.
அதை இதெல்லாம் சேர்த்து தாங்க இந்த படம் ஓடும்.
ம்.
இதெல்லாம் சரி, பராசக்தி படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது.
ம்.
மூணாவது நாள் படம் ரிலீஸ் ஆன மூணாவது நாள் ஒரு பெரிய பரபரப்பு செய்தி. காங்கிரஸ் அரசாங்கத்தை தாக்கி பயங்கரமாக நிறைய வசனங்கள் இருக்கிறதுனால படம் தடை செய்யப்படும்னு ஒரு நியூஸ் கிரியேட் ஆச்சு. அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள் அது பெருசாக்குனாங்க. நானே அந்த படத்துக்கு வந்து போ மூணு நாள் நான் போக படம் பார்க்கல. பள்ளிக்கு நான் தான் முதல்ல நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸ்கூலுக்கு போனால் எவனை பார்த்தாலும் பராசக்தின்னு இருக்கு, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடத்தில் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது அப்போ வந்து என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னார், ஒருத்தன் சொன்னால் படத்தை தடை பண்ண போகிறாங்களாண்டா, இன்றைக்கி தான் கடைசியாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா.
ம்.
நான் வீட்டுக்கு போய் எங்கள் அப்பாக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி இந்த படம். அவர் லிட்ரரி சொசைட்டி அது இங்கே தான் டென்னிஸ் ஆடுவார், அதுக்கு பக்கத்தில் தான் அந்த தேட்டர், பேலஸ் தேட்டரு. சரி நான் புக் பண்ணிடுறேன்டா வாங்கடா இன்றைக்குன்னு சொல்லிட்டு ரிசர்வ் பண்ணி மூணாவது நாள் நாங்கள் போயிட்டோம். அந்த பரபரப்பு, அந்த இந்த தடை செய்ய போகிறாங்கங்கிற பரபரப்பு வந்தோடனே திமுக காரங்கெல்லாம் அப்படி ரொம்ப வலிஞ்சிட்டாங்க. அதுவாகவே ஓடி இருக்கும், சும்மாவே ஓடி இருக்கும் அந்த படம். ஏன்னா அவ்வளோ அற்புதமாக பிக்கப் ஆயிடுச்சு. இதுவும் சேரும்போது அது எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு, எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு.
ஓ!
அதாவது வரலாற்று சின்னமாக மாறிச்சு அந்த படம், அந்த அளவுக்கு போச்சு. அதே மாதிரி அந்த காலத்தில் தியாக பூமின்னு நினைக்கிறேன், தியாக பூமின்னு அதை கே சுப்பிரமணியங்கிறவர் எடுத்தார். பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக அது இருக்குதுங்கிற மாதிரி தடை செய்ய செஞ்சாங்க. அதாவது தமிழ் படம் வந்து முதல் முதலாக அரசியல்காரங்களுக்காக தடை செய்யப்பட்ட படம் தியாக பூமி. அப்புறம் அது ஏதோ முட்டி மோதி அந்த படம் வெளியில் வந்தது. அதில் தான் பேபி சரோஜான்னு ஒரு குழந்தை நட்சத்திரம் நடிச்சது. அது இப்போ ரொம்ப பாப்புலர் ஆச்சு. அன்றைக்கி இருக்கிற பிச்சைக்காரன் பூரா பிச்சை எடுக்கிறதுக்கு வரும்போது இந்த பாட்டு தான் பாடுவான், பேபி சரோஜா நான் வாருக்கு போகிறேன் நீ கவலைப்படாதேன்னு. அதுதான் பாட்டு. என்னன்னா அப்போ செகண்ட் வேர்ல்டு வார் வந்தது, அந்த பாட்டை பாடிட்டு தான் அந்த அளவுக்கு பேபி சரோஜா நம்மளாம் என்னாச்சுன்னு தெரியாது, அந்த மாதிரிலாம் அவ்வளோ பாப்புலர் ஆச்சு.
ம்.
ஆக இந்த படம் ஜனநாயகம் படம் ஓடுறதுக்கும் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை உயர்த்திக்குவதற்கும் ஒரு அருமையான ட்ராமா ஒன்று அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா இன்னைக்கு எந்த பேப்பரை எடுத்தாலும் ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, விஜய்க்கு போடுகின்ற க கட்டளைகள், அமித்ஷா இது பண்ண இது இந்த மாதிரி செய்தியெல்லாம் வரும்போது சும்மா இருக்கவங்க கூட த தலைவர் இவ்வளோ பெருசாக இருக்குது என்னதான் நடக்குது பார்ப்போங்கிற மாதிரி பார்ப்பாங்க.
ஹெட்லைன்ஸா தான் வருது. ம். ம்.
இப்போ என்ன மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் கூட போவோம்.
ம்.
ஆக நல்ல ஒரு விளம்பரம், நல்ல ஒரு அரசியல் இதில் இறங்கி வர்றாரு, நிறைய நல்ல ஸ்டண்ட் எல்லாம் அடிச்சுக்கிட்டு வர்றாரு. பாப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சார், இதுல சட்ட வல்லுநர்கள் இன்னொன்னு விஷயம் சொல்றாங்க. இப்ப பிஜே இப்போ இந்த சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் துவங்கியிருக்காங்க. இப்போ சார்ஜ் ஷீட்ல அவர் பேர் வந்து இப்போ அடுத்தபடியா கன்விக்டனோ கன்விக்ஷனோ இப்போ அடுத்த ஃபர்தரா இவருடைய பேரும் அதுல வந்து இன்க்ளூட் ஆச்சு அப்படின்னா தேர்தல் நிற்க கூட முடியாத சூழ்நிலை கூட ஆகிடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே. இப்போ மூவிங் ஃபார்வர்ட் அதுக்கும் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா அம்மையார் ஜெயலலிதாலாம் கடந்த காலத்துல வந்து தேர்தல் நிற்க முடியாத சூழ்நிலைலாம் ஏற்பட்டுச்சு. அது போல விஜய்க்கும் இந்த மாதிரி இந்த வரக்கூடிய தேர்தலில் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட ஆக்கிடுவாங்க.
ஜெயலலிதாவோட இதில் கம்பேர் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை.
ம்.
ஒரு வேட்பாளர் ரெண்டு தொகுதிக்கு மேலே நிற்கக்கூடாது.
ம்.
இந்த அம்மா மூணு தொகுதியில் நின்றுச்சு.
ம்.
அப்போ கவர்னராக இருந்தது Fatima Bibi, first women chief justice of India, Supreme Court, முதல் பெண்மணி தலைமை நீதிபதியாக உச்ச நீதிமன்றத்தில் இருந்த தலைமை நீதிபதியாக இருந்தவங்க வந்து கவர்னராக இருக்காங்க.
ஓ!
அந்த அம்மா பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது சட்டவிரோதம், அன்கான்ஸ்டிடியூஷனல். அதனால தான் அந்த ஜெயலலிதா மாத்திரம் நீக்கல, ஃபாத்திமா பிபியும் கவர்னர் போஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணாங்க.
ஓகே.
ரிமூவ் பண்ணும்போது அந்த அம்மாவுடைய ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் கவர்னர் போஸ்ட் போனதுக்கு அப்புறம் நம்ம கவர்மெண்ட் பிளேன்ல அந்த அம்மா போக முடியாது. ஸ்பெஷல் பிளேன்ல ஏற்றி அமிச்சாங்க. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஸ்பெஷல் பிளேன்ல போனாக்கா கஸ்டம் செக்கப் இருக்காதான், ஆனால் இது என்னென்ன எடுத்துகிட்டு போச்சுன்னு கூட தெரியாதுன்னாங்க. அதனால் இதெல்லாம் ஜெயலலிதா பண்ணிடுச்சு, தெரிஞ்சே நின்றுச்சு. சட்ட விரோதம் தெரிஞ்சே நின்றுச்சு, சட்ட விரோதம் தெரிஞ்ச க பதவி பிரமாணம் இந்த மாதிரி பண்ணிச்சு. அதை தான் கேட்டாங்க. அந்த மாளுக்கு சட்டம் தெரியாது, உனக்கு நீ வந்து சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தால் நீ எப்படி இது பண்ணலாம்னு சொல்லி தான் இம்மிடியட்டாக இந்த மாதிரி சேர்த்து சாக் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடந்தது. அது அது அந்த அதே ஸ்டைலில் தான் இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா அவருக்கு அமலாக்கத்துறையில் தகராறு, இதில் தகராறு, அங்கே தகராறு, அங்கே தகராறு, இப்படியெல்லாம் போடும்போது ஒரு நல்ல ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஒரு பெரிய புரட்சி வீரனா, சட்ட இப்போ இருக்கிற ஒன்றிய அரசை எதிர்த்து நிற்கிறவனா காட்டுறாங்க.
ம். ம்.
இதையெல்லாம் காட்டும்போது பாஜகவுக்கு நேர் எதிர்ப்பா எதிரான கட்சி யாரான்னு கேட்டாக்கா தவெக அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு இதை உருவாக்குறாங்க.
பிம்பத்த.
அந்த அதை கொண்டு வரும்போது ஸ்டாலினுடைய திமுக வந்து பாஜக எதிர்க்கிறது இன்னைக்கு எடுத்தாக்கா திமுக கூட்டணி தான் எதிர்க்கிறங்கிறத விட இவருடைய எதிர்ப்பு பாஜகவை பார்த்து பயப்படுற அளவுக்கு விஜய் இருக்கிறாருன்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்றாங்க.
ம். ஆமா. ஆ. எனக்கு இதுல சின்ன கேள்வி சார். இப்போ இவ்வளோ பெரிய நெருக்கடி வருது இல்லையா விஜய்க்கு? அவர் எதிர்த்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவது விட்டாரா விஜய் அவர்களோ? தமிழக வெற்றி கழகமாவது விட்டுச்சா எதிர்த்து ஸ்டேட்மெண்ட்?
யாரும் விட மாட்டாங்கங்க.
அப்போ இது ஒரு அரசியல் லாபத்து லாபத்தை கூட அவரால் அறுவடை செய்ய முடியலையே.
அது அதான் அது ஏங்க இது நான் எம்ஜிஆர் இறந்த அன்னைக்கு ஜெயலலிதாவை அடிச்சு விட்டாங்க, உங்களுக்கு தெரியும்.
அவர் ஏன் எதிர்த்து ஸ்டேட்மெண்ட் விட மாட்டேங்கிறாரு? ம்.
அந்த இதில் இருந்து தூக்கி போட்டாங்க. இது அந்த மாலை உடனே போய் பார்த்த ஒரே ஆள் நான் தான் அன்னைக்கு.
ஓ!
நேராக வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போன உடனே அந்த மாதிரி என்ன முதல்ல தெரியுங்கிறதுனால உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் வந்து எம்ஜிஆர் விட்ட இடத்த நீங்கள் தான் ரொப்பணும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்படி சொன்னேன். இப்போதான் எனக்கு அதுக்கு தான் ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்து கொடுத்துருக்காங்களே, அவங்களே கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, இன்னும் என்ன வேணும் எனக்கு? அவங்க சொன்னது ப்ரூவ் ஆகி போச்சு.
ம்.
அவங்கள அங்கே அன்றைக்கி தூக்கி போடாமல் தான் அந்த மாதிரி தலைவியாக இருந்திருக்காரு. இது காங்கிரஸில் வந்து ஏற்பாடு பண்ணது. அந்த அம்மாவை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஜானகி அம்மாவோட தம்பி பையன், மணியோட பையன், அந்த பையன் தான் போய் தூக்கி அடிச்சு போட்டான். அடிச்சு அது ஃபோட்டோவெல்லாம் எடுத்து போட்டு நல்ல விளம்பரம் கம்ப்ளீட்டாக கொடுத்து அதில் தான் நம்ம தலைவியாச்சு. அதை பண்ணாமல் இருந்திருந்தா எளவு விசாரிக்க வந்தது போ வந்துட்டு போச்சு, அப்படி தான் போயிருக்கும். தலைவியானது அந்த இதில் தான்.
ஓகே.
இப்போ ஸ்டாலின் எப்படி தலைவரானார்?
மிசாலா போயிட்டு வந்தது.
விசாரில் ஒரு வருஷம் உள்ளே இருந்தார். அவர் ரொம்ப அமைதியானதான் போயிருந்திருப்பார், இவ்வளோ தீவிரமாக கூட இருந்திருக்க மாட்டார். அவ்வளோ தீவிரமாக அவர் போனதுக்கு காரணம், மிசாலோ போட்டு அவரை அடைச்ச உடனே அவரை தலைவராக்குனது இந்திரா காந்தி. அதே மாதிரி இப்போ விஜய் வந்து இவங்க படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வர்றாங்க. நல்ல அழகான இன்னொரு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க.
ஓ!
ஃபிலிம்ஃபேர்னு ஒரு பத்திரிக்கை வரும் வருது ஹிந்தியில், அந்த இங்கிலீஷில், ஹிந்தி சினிமாவை பற்றி இப்போ வருதா என்னன்னு தெரியாது. அந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து அன்றைக்கி ரொம்ப பெரிய ஃபேமஸ். அப்போது
ஓ!
கவர்மெண்ட் கொடுக்கறதுக்கு விட ஃபிலிம்ஃபேர் அவார்டுங்கிறது பெரிய கௌரவமாக கருதப்பட்ட காலம். அந்த டைமில் தீவார்னு ஒரு படம், அது தமிழில் தீன்னு வந்தது. அமிதாப் பச்சன் ஹீரோ, சசி கபூர் இன்னொரு ஹீரோ, ரெண்டு பேர் ஹீரோ அந்த படத்தில். அமிதாப் பச்சன் பிச்சு உதறி இருப்பார், படமே அவருக்கு தான் ஓடிச்சு. அந்த மாதிரி இது பண்ண அவர் தான் பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கொடுப்பாங்கன்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. கொடுத்துருந்தா என்ன இருக்கும்? As expected Amitabh Bachchan won the best actor award, அவ்வளோதான் நியூஸாக இருந்தது.
ஆமா, ஆமா.
அவர் என்ன ஸ்டண்ட் அடித்தார் தெரியுங்களா? Acted in a parallel role
ம்.
அப்படின்னு சொல்லி சசி கபூருக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கொடுத்தார்.
ஓ!
அதை யார் கொடுக்க வச்சாங்கன்னா அமிதாப் பச்சனை வந்து கொடுக்குறாரு. அமிதாப் பச்சன் அது அது அதில் ஒரு ஸ்டண்ட் அடிக்கணும் இல்லையா? அன்னைக்கு அவர் லண்டன்ல இருக்கார். இதுக்காக ஸ்பெஷல் ஃப்ளைட்டு பிடிச்சி வந்து இந்த அவார்டை கொடுத்துட்டு இது பண்ணாரு. ஆக என்னாச்சு, அவார்டு கிடைச்சதுங்கிற ஒரு சின்ன செய்தியா போயிருக்க வேண்டிய ஒரு விஷயத்து அமிதாப் பச்சன் கொடுத்திருந்தா அவன் அமிதாப் பச்சன் வாங்கினார். இதற்காக லண்டன்ல இருந்து வந்தான்னு ஒரு செய்தி, அதுக்காக ஸ்பெஷலாக வந்தான்னு ஒரு செய்தி, இவ்வளவு போட்டு இவ்வளவு பெரிய விளம்பரம் வாங்கி.
ம்.
இதெல்லாம் விளம்பர யுத்திகள். ஆக நீங்க பாருங்க, நீங்க வரிசையா ஒரு அஞ்சாறு இது சொன்னீங்க. அமலாக்கத்துறை இது பண்ணுது, கேரவானை பிடிச்சிட்டாங்க, ஒரு அண்டர்வேர் கழட்டி விட்டாங்க, இது என்னென்னமோ சொல்றீங்க.
<laughs>
நல்ல விளம்பரம், நல்ல விளம்பரம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு தா பாஜகவை விட பாஜகவை எதிர்ப்பது திமுகவை விட தவெக தான் சீரியஸாக இருக்குதுங்கிற ஒரு இமேஜை இப்போ கிரியேட் பண்றாங்க.
ம். ம். ம்.
அதை வச்சு தான் அவங்க கூட்டணி ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம். சார், இப்போ சென்னை சிபிஐ அலுவலகத்துல விசாரிக்கலாம், இல்ல லோக்கல்ல இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்துல விசாரிக்கலாம், எதுக்கு டெல்லிக்கு வர வைக்கிறீங்க? அரசியல் நோக்கம் தான் தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்ற விஷயம் சொல்றாங்க. பாஜக போடக்கூடிய கூட்டணி கணக்கு என்ன சார்?
இது தெரியாது. பாஜக கூட யார் கூட்டணியில் இருக்காங்கன்னு தெரியல. திருப்பி திருப்பி கேட்டாக்கா பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி, ஒரு அப்பம்மா யார் ரெண்டு பேர், ராம்தாஸ், ராம்தாஸ் அன்புமணி அன்புமணி இவங்கெல்லாம் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இன்னும் வர ஆஸ் யூஷுவல் பிரேமலதா எங்கே போவாங்கன்னு யாருக்கும் தெரியாது, அவங்களுக்கே தெரியாது.
ம். ஆ, இல்ல அன்புமணி தான் இருக்காரு. இன்னும் அனௌன்ஸ் பண்ணல.
அது அது கடைசி நாள் வரலும் சொல்ல மாட்டாங்க.
<laughs>
அது அதெல்லாம் பேரம் அது பன்னீர்செல்வம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அது அது அவங்க இல்லை. ஆக இதை தவிர அவங்க என்டிஏ கூட்டணியில் யார் இருக்குது?
ஆ.
அதே சமயத்தில் திமுகவில் வந்து எப்போ நிரூபிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பூரா திமுக கூட தான் கூட்டணியில் இருக்குது. ஆக இவங்க இந்த இந்த தமிழ்நாடு எலெக்ஷனை பொறுத்தவரையிலும் விஜய் வந்து ஒரு பெரிய ஆன்டி பிஜேபியா ப்ரொஜெக்ட் பண்ணியும் எல்லாத்துக்கும் மேலே தேர்தல் ஆணையம் கேள்வி இருக்குது. இவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை.
ம்.
பாஜக வெற்றி அடைஞ்சு அதை நியாயப்படுத்துறதுக்காகத்தான் இவ்வளவு ஷோவும் அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவ்வளவு ஷோ நடத்துகிறாங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு.
ம். நிச்சயமா சார், பல்வேறு கருத்துக்கள் எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.